அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattu vandi pasanga. இது வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து சப்பாத்தி புரோட்டா கொலாபரேஷன் போட்டுட்டு இருக்காங்க. இது எங்கள் என்னதுக்கு ஸ்கூலுக்கு லெமன் சோறு, அதுக்கு என்னமோ காய்ச்சிட்டு இருக்காங்க. இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். என்னன்னா சட்னி அரைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சாதாரண சட்னி இல்லை, சட்னியாக இருந்த சட்னி இதில் என்னென்ன போடுறாங்க. அப்படியே என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ வந்து இதில் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம சொல்ல போகிறோம். இப்போ வெங்காயம் போட்டு வதக்கிக்கணும், அடுத்து தக்காளி போட்டு வதக்கிக்கணும், நடுவில் என்ன போட்டாங்க, அடுத்து பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கணும். இப்போ வந்து மஞ்சள் தூள் போடணும், அட கொஞ்சம் வதக்கிக்கணும் இல்லையா, ஒரு பெப்பர் போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம வதக்கிக்கணும். வதக்கணும் சீக்கிரம். ஐயோ, அடுத்த மசாலா, இந்த மசாலா போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வதக்கிக்கோங்க. இல்லை கொத்தமல்லி போட்டு அப்படியே வதக்கலையா, மிளகாத்தூள் போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கி கடைசியில் உங்கள் வீட்டில் வீணா போன சாசை வச்சுருந்தா ஊற்றிருங்க. அப்புறம் அது கூட இன்னொரு வீணா போன சாசு இருக்கும், அதையும் ஊற்றி நம்ம ஒரு சட்னி இல்லையா இது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னது, ஐயோ எங்கேயோ வந்து எங்கேயோ போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சட்னி தான் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சரி விடுங்க, அது எப்பவுமே ஒன்று, அதை விட்டுருங்க. இது என்னன்னா இப்போ வடை போடுறாங்க. இதை மட்டும் கொண்டு வராங்க, எட்ட போங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்த வந்து என்ன டிஷ்ஷுன்னு நமக்கு தெரியல, இந்த ஆர்டிஸ்ட் நம்ம பேசிக்குவோம். சட்னிலாம் என்னென்னமோ போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் இப்போ அரைக்க போறாங்கன்னு நினைக்கிறேன் சட்னியா. இன்னைக்கு நம்ம செத்துட்டோம், அது மட்டும் நல்லா தெரியுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ் இது? இப்போதான் நம்ம ஐட்டத்துக்கு வந்திருக்காங்க. அப்படியே நம்ம வடையை கட் பண்ணி அப்படியே ஆவி பறக்க பறக்க இருக்கும்போது எடுத்து வாயில போடணும். ஆனா இங்க வந்து அதை மட்டும் பண்ணாத இந்த டிஷ்ஷை மட்டுமே காட்டிட்டு இருக்காங்க. எனக்கு டென்ஷன் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இதான் வேணும். இதை வந்து நம்ம நல்லா பொரிச்சு இப்போ நீங்க வந்து இதுதான் இதை நீங்க வந்து நல்லா பொரிச்சு சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கு ஒண்ணு பேச விட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். திடீர் திடீர்னு லெமனு பால் இதெல்லாம் வந்தாலும் என்ன பண்றது? வடையை காட்டுங்க. இப்போ பொரிச்சு அதை அப்படியே எடுத்து பரட்டி போட்டு அப்படியே எடுத்து வாயில இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் நான் சொல்லுவேன், அது என்னன்னு பார்த்துக்கோங்க. ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்ட ஃப்ரெண்ட்ஸ், என்ன அதுதான் கொத்து சப்பாத்தி.
சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், வேற டேஸ்ட்டு. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நல்லா பாய். இதயம் என்பது சதைதான் என்றால் எரிமலை எங்கேயோ விடும்.
இரு வேற நீ ஊட்டணும். ம், சொல்லு.
ஆ சரி சுடு. அதான் வா.